T N P S C நம்ம தமிழ் ப்ரிப்பரேஷன் தம் சிலபஸ் வைஸ் பார்த்துட்ருக்கோம். அதில் நம்ம ஏழாவது யூனிட்லேருந்து பார்க்குறோமா. ஏழாவது யூனிட்டில் திருக்குறள் ஆசிரியர் குறிப்பு, நூல் குறிப்பு இது சம்மந்தமான சில வினாக்கள் ஒரு இருபது வினாக்கள் முந்தின வீடியோவில் பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா திருக்குறள் பற்றிய ஒரு இருபது வினாக்கள் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு இருபது வினாக்கள் பயிற்சி பெற்ற மாதிரி இருக்கும். அதனோட தொடர்புடைய அனைத்து கருத்துக்களுமே நாம் வந்து இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். சரியா, வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. வெல்லாததில்லை திருவள்ளுவன் வாய் விளைத்தவற்றுள். இந்த மாதிரி சொல்லியிருப்பாரு. வெல்லாததில்லை திருவள்ளுவன் வாய் விளைத்தவற்றுள் இப்படி சொல்லிட்டு பொதுமறையான திருக்குறளில் இல்லாததில்லை என்று பாடியவர். இது வந்து திருக்குறளை பற்றி திருவள்ளுவர் பற்றி நம்ம முந்தின வீடியோவில நிறைய பார்த்துட்டோம். முந்த பழைய புத்தகம் புது புத்தகம் ரெண்டுலேயும் இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸை நம்ம சேர்த்து ஒரே வீடியோ தான் நம்ம போட்டுட்ருக்கோம். சரியா, அப்போ தான் நமக்கு வந்து ரிவிஷன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். சேர்த்து தான் இருக்குது. இது பழைய சிக்ஸ்த்து டு டென்த் இருக்கிற பழைய புத்த தமிழ் புத்தகம், அதே மாதிரி புதிய சிக்ஸ்த்துலேருந்து டென்த் வரைக்கும் இருக்கக்கூடிய புத்தகம், அதுலேருந்து சேர்த்து தான் வரும். சரியாம்மா? ஓகே. அப்போ இதுக்கு விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா பாரதியார். சரியா? ஸோ வல்லாததில்லை பொதுமறையான திருக்குறளில் இல்லாததில்லை அப்படின்னு பாடினது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாம பாரதியார். ஓகே, அடுத்த வினா போலாமா? அடுத்தது நம்ம திருக்குறளுக்கு போய்க்கலாம். ஆசிரியர் குறிப்பு நூல் குறிப்பு திருப்பி திருப்பி பார்த்தாச்சு. அதுக்கப்புறமா நம்ம இப்போ இனிமே என்ன பார்க்க போறோம் அப்படின்னா திருக்குறள். திருக்குறளில் நமக்கு மொத்தம் எத்தனை அதிகாரங்கள் சொல்லியிருக்காங்கன்னா இருபது அதிகாரங்கள் தான். சிலபஸ் பார்த்துருப்பீங்க. அதில் ஃபர்ஸ்ட் ஒன்று வந்து என்ன அப்படின்னா ஒழுக்கமுடைமை, பொறையுடைமை, ஊக்கமுடைமை, விருந்தோம்பல், அறன் வலியுறுத்தல், ஈகை, பெரியோரை துணைக்கோடல், வினைச்செயல் வகை, அஞ் அவை அஞ்சாமை, இந்த மாதிரி மொத்தம் நமக்கு இருபது இருக்குது. சரியா? ஸோ ஒவ்வொரு வீடியோலையும் நம்ம ஒவ்வொரு நாளும் ஒன்று ஒன்றா பார்க்கலாம். அப்போது ஃபஸ்ட்டு இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒழுக்கமுடைமை. சரியா? இந்த ஒழுக்கமுடைமை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறத்துப்பாலில் இல்லறவியல் அப்படின்னு இருக்குது. சரியா? அறத்துப்பால் இல்லறவியலில் தான் ஒழுக்கமுடைமை இருக்குது. ஸோ இந்த ஒழுக்கமுடையிலிருந்து பத்து குறள் இருக்குது. அந்த பத்து குறளினுடைய விளக்கம் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். விளக்கம் எப்படியெல்லாம் நமக்கு வினாக்கள் கேட்கலாம் அப்படிங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூவில் முந்தின வீடியோவில் இருந்து முந்தின சாரி முந்தின டிஎன்பிஎஸ்சி தேர்வுகளை அடிப்படையாக வச்சு நம்ம வினாக்கள் எடுத்திருக்கோம். வாங்க பார்க்கலாம். ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், இதுதான் முதல் குறள். சரியா? இந்த மாதிரி ஆரம்பிக்கிறதுல இந்த ஒழுக்கம் வண்ணமிட்ட சொல்லின் இலக்கண குறிப்பு என்ன? ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், அதுல வண்ணமிட்ட சொல் ஒழுக்கம் இருக்குது இல்லையா, இதனுடைய இலக்கண குறிப்பு. விடை பார்த்துடலாமா? விடை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழிற்பெயர். சரியா? ஒழுக்கம் இதனுடைய இலக்கண குறிப்பு தொழிற்பெயர். எப்படினாலும் வினாக்கள் கேட்கலாம். சரியாமா? இலக்கண குறிப்பு கேட்கலாம், பொருள் கேட்கலாம், பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக கேட்கலாம், அதுக்கப்புறமா அதனுடைய விகுதி கேட்கலாம், அடி மாறி இருக்கிறத கேட்கலாம். அந்த மாதிரி நிறைய பாசிபிள் கொஸ்டின்ஸ் இருக்குது. முந்தின டிஎன்பிஎஸ்சி தேர்வுகளில் கேட்கப்பட்ட அடிப்படையில் நம்ம வந்து வினாக்கள் பார்க்குறோம். சரியா? அடுத்து பாருங்க, ஒழுக்கம் விழுப்பம் தரலாம். இதுல உயர்வு என்னும் பொருள் தரும் சொல் எது? உயர்வு என்னும் பொருள் தரும் சொல் எது?
ஓகே, விடை பார்த்துடலாம். என்ன அப்படின்னா விழுப்பம். அப்போ விழுப்பம் அப்படின்னா அதனுடைய பொருள் என்னமா? உயர்வு. சரி, நம்ம இப்போ குறள் என்னன்னு பார்த்துடலாம். இதுதான் குறள். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். இதுல விழுப்பம் அப்படின்னா அதனுடைய பொருள் என்ன பாருங்க, சிறப்பு அல்லது உயர்வு ரெண்டையுமே குறிக்கிறது. ஓம்புதல் அப்படின்னா காத்தல். ஓகே, இதனுடைய பொருள் என்ன? ச இலக்கணம் இதுல ரெண்டு இருக்குது. படும் அப்படின்னா செய்யும் எனும் வினை பெற்று விகுதி. சரி, அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒழுக்கமே ஒருவருக்கு மேன்மையை தரும். அந்த ஒழுக்கம் உயிரை விட சிறந்ததாக போற்றப்படும். இதுதான் ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் அந்த குறளினுடைய பொருள். ஓகே, அடுத்ததுக்கு போயிடலாமா? ஓகே, வந்தான் என்று சொல்லினுடைய வேர்ச்சொல். வேர்ச்சொல் கேட்டிருப்பாங்க இல்லையா? அந்த அது வந்து ஒரு வினை ஒரு ஏவல் மாதிரி அந்த மாதிரி வரும். சரியா? அதுதான் வேர்ச்சொல். வந்தான்ங்கிற சொல்லில் இருக்கக்கூடிய முதல் வேர்ச்சொல் என்ன? விடை பார்த்துடலாமா? வா. ஓகே, வே வேர்ச்சொல் வா. அடுத்தது பாருங்கம்மா, பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம். இத்தொடரில் வினை எச்சம் எது? நம்ம வந்து வினை சொல் தொடர் பார்த்தோம். இது வந்து வினை எச்சம். பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம். ஸோ இதில் வினை எச்சம் எது? நீங்கள் விடை கண்டுபிடிச்சிருப்பீங்க. விடை என்னதுன்னு பார்த்துடலாம். விடை என்னன்னா பரிந்து. சரியா? ஊ வந்தா வினை எச்சம், ஆ வந்தா பெயரெச்சம், ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ இதில் பரிந்துங்கிறது தான் இதனுடைய வினை எச்சம். இப்போ குறள் படிச்சுக்கலாம். பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. சரியா? பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. சரியா? இதுல என்ன பரிந்து அப்படின்னா முழு மனதுடன் அல்லது அன்புடன் ஏற்று செய்தல். தேரினும் அப்படின்னா ஆராய்ந்து பார்த்தல். எந்த வகையில நம்ம ஆராய்ந்து பார்த்தாலும் நமக்கு எதுதான் நமக்கு துணையா இருக்குமா? ஒழுக்கம் தான் நமக்கு கண்டிப்பா வேணும் அப்படிங்கிறது தான் இதுல பொருள். ஆஹ் இது பரிந்து தெரிந்துங்கிறது வினையெச்சம். அது போக இன்னொன்று இருக்கு என்னன்னா காக்க வியங்கோள் வினைமுற்று. இதுதான், இவ்வளவுதான் இந்த மாதிரி குறள்ல இருக்கக்கூடிய பாசிபிள் கொஸ்டின்ஸ். ஓகே, அடுத்தது போலாமா? அப்புறம் பாருங்க, இழிந்த பிறப்பாய் விடும். இதில் இழிந்த பிறப்பு இலக்கண குறிப்பு என்ன? இழிந்த பிறப்பு இதனுடைய இலக்கண குறிப்பு சேர்த்து படிங்கம்மா. இழிந்தங்கிறது மட்டும் இல்லை, பிறப்பும் இல்லை, அந்த சேர்த்து அந்த வார்த்தையினுடைய இலக்கண குறிப்பு தான். ஓகே, விடை பார்த்துடலாமா? விடை என்னன்னா பெயரெச்சம். சரி, அதை சொன்னால ஆ வந்தா பெயரெச்சம், ஊ வந்தா வினையெச்சம். அதை மட்டும் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. இழிந்த ஆன் வருது இல்லையா, ஸோ பெயரெச்சம். அடுத்த வினா போயிடலாம். இது அப்புறம் வந்து இது என்ன அப்படின்னா ஒரு குறளை வந்து அடி மாற்றி கொடுத்துருப்பாங்க அல்லது சரியான வரிசையில் அமைத்து கொடுக்க அந்த மாதிரி கேட்பாங்க. சரியா? ஒரு குறள் இல்லை ஒரு சில குறள்கள் இடை மாறியுள்ள சீர்களை வந்து தொட ஒழுங்குபடுத்துக அந்த மாதிரியும் இருக்கும். மேக்சிமம் மனப்பாடம் பண்ணுற மாதிரி கொஸ்டின்ஸ் இருக்காது. இதெல்லாம் நமக்கு குறள் மனப்பாடம் பண்ணாதான் தெரியும், அந்த மாதிரி இருக்காது. பட் ஆனால் ஒருவேளை கேட்கலாம் இல்லையா, அதுக்காக நம்ம தெரிஞ்சுக்கணும். பாருங்க, கொஸ்டினை நல்லா ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. சரியான வரிசையில் இணைத்து திருக்குறளை கண்டுபிடிக்கணும். இது என்ன குறள்னு கண்டுபிடிங்க.
இழிந்த பிறப்பாய் ஒழுக்கம் குடிமை இழுக்கம் விடும். ஓகே, இப்போ இதுக்கு நீங்கள் ஆன்சர் கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். சரிம்மா, நம்ம விடை மட்டும் பார்த்துடலாம். குறளை படிச்சுக்கோங்க. ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழந்த இழிந்த பிறப்பாய் விடும். இதுதான் நமக்கு அடுத்த குறள். சரியா? மூணாவது குறள் என்னன்னு பாருங்க. ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். அதாவது உயர்குடி, அதாவது ஒழுக்கம் இல்லாதவர் வந்து என்ன செய் இழுக்கம்னா இல்லை ஒழுக்கம் இல்லாதவர், குடிமைனா உயர் குடி. சரியா? ஓகே, ஒழுக்கம் உடையவர் தான் என்ன சொல்லுவாங்கன்னா உயர்குடியில் பிறந்தவர்கள். ஒழுக்கம் இல்லாதவங்க ஏதாவது ஒரு சின்ன ஒழுக்க நெறியிலிருந்து தவறுனாங்கனாலும் அவர்கள் வந்து இழிந்த குடி குடி தாழ்வான அந்த மாதிரி அவங்களுடைய பொருள். சரியா? இப்போ ஒழுக்கம் உடையவங்க தான் உயர்ந்தவங்க, ஒழுக்கம் இல்லாதவங்க தாழ்ந்தவங்க, அந்த மாதிரி நம்ம பொருள் எடுத்துக்கலாம். ஓகே, அடுத்த வினாக்கு போயிடலாமா? மரப்பீனும் ஒத்துக்கொள்ளலாகும் பார்ப்பான் பிறப்பொ பிறப்பொழுக்கம் குன்ற கெடும். இதுல என்ன வந்து தொடை விகற்பம் பயின்று வந்துள்ளது? மோனை, எதுகை, ஏவு அல்லது ஏ மற்றும் பி. உங்களுக்கு தெரியும், முதல் எழுத்து ஒன்றி வந்தால் அது என்னது? மோனை. இரண்டாம் எழுத்து ஒன்றி வந்தால் எதுகை. இப்போ இதில் நமக்கு ஏ மற்றும் பியா அல்லது மோனை எதுகை ஏவா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். அப்போ மரப்பீனும் அப்புறமா பிறப்பொழுக்கம். ஸோ இந்த மாதிரி வந்திருக்கிறதுனால நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா எதுகை. வினா போகலாம். பிறப்பொழுக்கம் பிரித்து எழுதுக. இதுதான் நமக்கு இலக்கணத்துல ஃபர்ஸ்ட் கொஷின் இல்லையா? பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக தான் இயல் ஒண்ணுல இருக்குது. அதை நாம நிறைய பிரித்தெழுதுக சேர்த்து எழுதுக நிறைய இருக்கு. ஆனா திருக்குறளை மட்டும் நம்ம படிக்கிறதுனால திருக்குறள்ல தொடர்புடைய பிரித்தெழுதுகையும் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாங்கிறதுக்காக ஒரு சில வினாக்கள் இருக்கு. அப்ப விடை பார்த்துடலாமா? பிறப்பு கூட்டல் ஒழுக்கம். இதை எப்படி மாத்தியும் கேட்கலாம். பிறப்பு கூட்டல் ஒழுக்கம் சேர்த்து எழுதுகன்னு கேட்டாங்கன்னா என்ன செய்வீங்க? பிறப்பொழுக்கம் அப்படின்னு நம்ம எழுதலாம். அடுத்த வினா போயிடலாமா? இப்போ நம்ம குறளுக்கு போயிடலாம். நாலாவது குறள் என்னன்னா மரப்பினும் ஒத்துக்குழலாகும் குழலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கம் குன்ற கெடும். இதுல இலக்கண குறிப்பு கேட்கலாம் அப்படின்னா என்னன்னா கெடும். சரியா? செய்யும் என்னும் வாய்ப்பாட்டு வினைமுற்று. அதாவது ஆஹ் இலக்கண குறிப்பு எந்தெந்த பாசிபிள் கொஷின்ஸ் இருக்குங்கிறத நம்ம நோட் பண்ணியிருக்கோம். ஸோ ஒரு சில வினாக்கள் உங்களுக்கு மறக்கலாம், அதை மட்டும் நீங்கள் நோட் பண்ணி வச்சிங்கன்னா கூட போதும். இதுக்கப்புறம் நீங்கள் திருப்பி புக்கை படிக்கணுங்கிற அவசியமே இருக்காது. ஏன்னா இப்போவே நம்ம தரவாக படிச்சிட போகிறோம். கெடும் அப்படின்னா சாய்ப்பு, கெடும் அப்படின்னா செய்யும் என்னும் வாய்ப்பாட்டு வினைமுற்று. கொழல் அப்படின்னா அல்லீற்று தொழிற்பர். இது எங்கே இருக்குது அப்படின்னாமா நம்ம பழைய பத்தாவது வகுப்பு தமிழ் புத்தகத்துல இருக்குது. இந்த ஆஹ் ஒழுக்கமுடைமை ஃபுல்லாகவே அங்கே இருக்குது. சரி, அடுத்தது போயிடலாமா?
அழுக்காருடையான்கண் ஆக்கம் போன்றில்லை ஒழுக்கமிலான்கண் உயர்வு. இதில் பயின்று வந்துள்ள அணி. அணி கண்டிப்பாக கேட்பாங்க, அணி இல்லாத வினாவே இருக்காது, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அப்போ விடை என்னன்னு பார்த்துடலாமா? அழுக்காருடையான்கண் ஆக்கம் போன்றில்லை ஒழுக்கம் இலான்கண் உயர்வு. அப்போ இதில் என்ன அணி வந்திருக்குன்னா உவமை அணி. உவமை ஒரு பக்கமும் உவமையம் இன்னொன்றும் இடையில வந்து இந்த போல போன்று உவமை இந்த மாதிரி உவமை உருபுகள் வந்து வந்திருக்கும். அப்படி வந்தால் அது உவமை அணி. சரி, அடுத்தது பாருங்க, நம்ம குறள்ல ஒரு பொருள் கேட்குறாங்க. அழுக்காருடையான்கண் ஆக்கம் போன்றில்லை, இதில் செல்வம் எனும் பொருள் தரும் சொல் எது? செல்வம். விடை என்னன்னா ஆக்கம். சரியா? விடை என்னன்னா ஆக்கம். அல்லது அல்லது ஆக்கம் அப்படின்னா அதனுடைய பொருள் என்ன? செல்வம். இங்க ஆக்கம்ங்கிறது வந்து செயல்படுத்துறது கிடையாது, செல்வம். ஓகே, அடுத்தது பாருங்க, யாரிடத்தில் செல்வம் இருக்காது என்று திருவள்ளுவர் கூறுகிறார்? யாரிடத்தில் செல்வம் இருக்காது என்று திருவள்ளுவர் கூறுகிறார். நம்ம பாடப்பகுதி ஒழுக்கமுடையவை உடையவை அப்படிங்கிறதுனால நாம் வந்து ஒழுக்கமுடையவை அப்படின்னு நினச்சிக்கிட்டோம். அதில் தான் அந்த அதிக அதில் தான் வருது, ஆனால் வேற மாதிரி விடை. சரியா? என்ன விடைன்னு பாருங்க, பொறாமை உடையவரிடத்துல செல்வம் இருக்காது, அது போல ஒழுக்கம் இல்லாதவர்கள்ட்ட அவங்கக்கிட்டையும் வந்து செல்வம் இருக்காது அப்படிங்கிறது தான் இதனுடைய இது. பாருங்க, உயர்வு இருக்காது. அழுக்காருடையான்கண் ஆக்கம் போன்றில்லை ஒழுக்கம் இல்லான்கண் உயர்வு. அதாவது பொறாமை உடையவனத்துல செல்வம் இருக்காது, அதே மாதிரி ஒழுக்கம் இல்லாதவங்க கிட்ட உயர்வுங்கிறது இருக்காது. அடுத்தது பார்த்துடலாமா? ஒழுக்கத்தின் உள்கார் உறவோர் இழுக்கத்தின் ஏதம் படுப்பா கரிந்து. இதுல பொருள் மற்றும் இலக்கண குறிப்பு. உறவோர், உறவோர்னா என்ன? மன வலிமை உடையோர். அதனுடைய பொருள் உறவோர்னா மன வலிமை உடையோர். இலக்கண குறிப்பு வந்து வினையாளனையும் பெயர். குறள் பார்த்துக்கோங்க. அடுத்தது போயிடலாமா? ஓகே, எய்துவர் எய்தா பழி. இதில் வண்ணமிட்ட சொல்லின் இலக்கண குறிப்பு. சரிம்மா, எய்தா பழி இதுதான் இலக்கண குறிப்பு கண்டுபிடிக்கணும். எய்தா பழி இந்த சொல்லினுடைய இலக்கண குறிப்பு கண்டுபிடிக்கணும். சரியா? இப்படி பார்த்துடலாமா? எய்தா அப்படின்னா ஆ அப்படின்னு வருது இல்லையா? ஸோ ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். அது போக எய்துவர் இருக்குது. எய்துவர் அப்படின்னா பலர்பால் வினைமுற்று. அடுத்த வினா பார்த்துடலாமா? நன்றிக்கு வித்தாவது எது? நன்றிக்கு இது நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சதா. இந்த குறள் வந்து புக்குக்கு பின்னாடியும் வினாவாக கேட்டிருக்காங்க. சரியாமா? நன்றிக்கு வித்தாவது எது அப்படிங்கிற மாதிரி புத்தகத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வினாவிலையும் இருக்குது. அப்போ என்னது அப்படின்னா நன்றிக்கு வித்தாவது நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். குறளை நிறைவு செய்க அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் லைன் மட்டும் கொடுத்து ரெண்டாவது லைன் வந்து நம்மளை ஃபில் பண்ண மாதிரி இருக்கும். ஸோ கண்டுபிடிச்சிக்காங்க, படிச்சுக்கோங்க. நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். இடும்பு அப்படின்னா துன்பம். அவ்வளோதான். இதில் வேற நீங்கள் ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணிக்கவே வேண்டாம். நல்லொழுக்கம் தீயொழுக்கம் இதெல்லாம் பிரித்து பார்த்தீங்கன்னா மைவிகுதி வரும். அப்படி வந்ததுன்னா அது பண்பு தொகை.
ஓகே, அடுத்தது போயிடலாமா? ஒழுக்கமுடையோரால் இயலாதது எது? ஒழுக்கமுடையவங்க என்ன செய்ய மாட்டாங்க? சரியா? ஒழுக்கமுடையவங்க என்ன பண்ண மாட்டாங்க, இதுதான் அதனுடைய பொருள். ஸோ அப்போ அவங்களால வந்து தீய சொற்களை பேச முடியாது. சரியா? அவங்க தீய சொற்களை பேச மாட்டாங்க, அவங்க தீய சொற்களை பேச மாட்டாங்க. உம் ஒழுக்கம் இல்லாதவங்க தான் வந்து தீய சொற்களையும் பேசுவாங்க. அதே மாதிரி ஒழுக்கம் இல்லாதவங்க தான் என்ன செய்வாங்க? தாழ்ந்த குடியினராக கருதப்படுவாங்க. அடுத்து வினா பார்த்துடலாமா? உலகத்தோடு ஒட்டழுக்கல் பலகற்றும் இங்கு உலகம் என்னும் சொல் குறிப்பது. இதுல உலகம் அப்படின்னா நாம எதை குறிப்பிடுகிறோம்? அடுத்த குறள் தான் இது. சரியா? உலகம் அப்படின்னா உலக மக்கள் இல்லமா உயர்ந்தோர். ஓகே, சரி. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒழுக்கத்தின் விளைவை பற்றி கூறும் குறள். குறள் குறளினுடைய பொருள் முழுமையாக நமக்கு தெரிஞ்சாதான் இதுக்கு ஆன்சர் கண்டுபிடிக்க முடியும். ஒழுக்கத்தின் விளைவை பற்றி கூறும் குறள். நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். உலகத்தோட ஒட்டொழுக்கல் பலகற்றும் கல்லார் அறிவில்லாதார் அழுக்குடையான்கண் ஆக்கம் போன்று இல்லை ஒழுக்கமில்லான்கண் உயர்வு. கொஷின் என்ன? ஒழுக்கத்தின் விளைவு. ஒழுக்கமாக இருந்தால் அவங்களுக்கு என்ன ஆகும் அப்படிங்கிறதான் இதனுடைய பொருள். அப்போ நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம், தீயொழுக்கம் தான் என்ன செய்யும்? இடும்பை தரும். நன் நல்லா இருப்பாங்க, ஒழுக்கம் உடையவங்களா இருந்தால் நல்லா இருப்பாங்க. இல்லை உயர்வு இருக்கும். தீயொழுக்கம் இருந்ததுன்னா அது துன்பத்தை தான் எப்பொழுதுமே தரும். ஓகே, அடுத்த வினாவை பாருங்க. இந்த குறளையும் நீங்கள் படிச்சுக்கோங்க. அடுத்தது இதனுடைய பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா உலகம்னா உயர்ந்தோர், அப்புறமா ஒட்டனா பொருந்தி, ஒட்டி வாழுதல், அது நமக்கு ஈஸியாக எழுதிடலாம். ஒழுகல் அப்படின்னா நடத்தல், அவங்களோட சேர்ந்து வாழ்றது, அந்த மாதிரி பொருள். ஓகே, அடுத்த வினா பார்த்துடலாமா? நல்ல கூட்டல் ஒழுக்கம் சேர்த்து எழுதுங்க. நல்ல கூட்டல் ஒழுக்கம் சேர்த்து எழுதுனீங்கன்னா ஆன்சர் கண்டுபிடிச்சிருப்பீங்க, நல்லொழுக்கம். அப்புறமா கடைசியாக ஒரு வினா, இது வந்து நம்ம பழைய புத்தகத்துல இருக்குது, போன வீடியோவில் இதை சொல்லியிருக்கணும். ஒரு சில வினாக்கள் விட்டுறதுனால இதில் நம்ம கண்டினியூ பண்ணியிருக்கிறோம். விக்டோரியா மகாராணி காலையில் கண் விழித்ததும் படித்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருக்குறள். சரியா? அதுக்கப்புறமா வந்து அந்த கிரு உருசிய நாட்டின் அந்த கிரிம்சன் மாளிகையில் அணுகு துளைக்காத இடத்துல வைக்கப்பட்டுள்ளது அப்படின்ற மாதிரி ஒரு கொஷினும் இருக்குது. சரியா? இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சதான், அதனால திருப்பி திருப்பி அதையே சொல்லலை. இப்போ இந்த வீடியோவில் நம்ம வந்து அந்த ஒழுக்கமுடைமை முழுமையாக பார்த்துட்டோம்னு நினைக்கிறேன். இது வந்து புது புத்தகத்துலேயும் இருக்குதுமா ஒழுக்கமுடைமையில, ஆனால் பத்து குறளுமே இல்லை, ஒரு நாலு குறள் மட்டும்தான் இருந்துச்சு. அது சும்மா சின்னதாக பொருள் அந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. பழைய புத்தகத்தில் முழுமையாகவே கொடுத்துருந்தாங்க. ஸோ ரெண்டுலேயும் இருக்கக்கூடிய பாசிபிள் கொஷின்ஸை நம்ம மிங்கிள் பண்ணி எடுத்திருக்கோம். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் நம்ம பொறையுடைமை அப்படிங்கிற அந்த இதுலேருந்து பார்க்க போகிறோம். சரி, அந்த பொறையுடைமை அதிகாரத்திலிருந்து அடுத்த ஒரு இருபது வினாக்கள் இதே மாதிரியே நம்ம விளக்கம், பொருள் அந்த மாதிரி ஃபுல்லாக பார்த்துட்டு எந்த மாதிரி வினாக்கள் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம வினாக்கள் கேட்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி தான் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும்னா கண்டிப்பாக நமக்கு மனப்பாடமாகவும் ஆகும். அட் the same time நம்ம ரிவிஷன் பண்ணும்போது நமக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு சில வார்த்தை கொஷின்ஸ் தான் நமக்கு மறக்கும், எல்லாமே நமக்கு மறக்காது. ஸோ மறக்கிறது மட்டும் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் ரிவிஷன் டைமில் இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துன்னு நினச்சிங்கன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காச்சும் யூஸ் ஆகும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த அடுத்தடுத்த அதிகாரங்களை பொறையுடைமை, ஊக்கமுடைமை இருந்த போல் அடுத்தடுத்த நம்ம வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு உங்களோட சப்போர்ட் வேணும். நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா கண்டினியூஸாக நாமளும் ரிவிஷன் பண்ணலாம். எல்லாருமே அடுத்த எக்ஸாமில் பாஸ் பண்ணிக்கலாம். வீடியோ ஃபுல்லாக பார்த்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.